ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் மற்றும் கேட்ரிங் சர்வீஸுக்கு தேவையான பெரிய பெரிய சில்வர் பாத்திரம் மற்றும் அலுமினிய பாத்திரம் அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் உள்ள கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த ஷாப் அப்படின்னு பார்த்தோன்னா, டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா பாத்திர கடையில் தான். அதாவது மொத்தமாகவே இங்கே வந்து வெறும் பாத்திரத்துக்கான கலெக்ஷன் தான் இருக்கும். எக்ஸாக்டாக எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, ரத்னா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சரவணா பாத்திர கடையில் தான் இந்த பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பாத்திரம், சில்வராக இருக்கட்டும், பித்தளையாக இருக்கட்டும், அலுமினியம், அது மட்டும் இல்லாமல் செம்பு, இரும்பு, எல்லா விதமான பாத்திர வகைகள் வந்து இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான என்னென்ன வேணுமோ எல்லாமே இந்த பாத்திர கடையில் வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. சில்வர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு வெயிட்டில் தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 4 பர்னர், 3 பர்னர், 2 பர்னர், 1 பர்னர் அந்த மாதிரியான கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன் வந்து அங்கே நிறையவே இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான பெரிய பெரிய பாத்திரங்கள் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. சின்ன சைஸில் ஆரம்பித்து பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் சைஸுக்கு ஏற்ற மாதிரியான விலையில வந்து வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ பார்க்குறது அலுமினியத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பெட்டி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதிலே உங்களுக்கு சின்ன சைஸில் ஆரம்பித்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது 1104 ரூபாயில் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் வந்து அலுமினிய ட்ரம்மு தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த டபரா பார்த்தீங்கன்னா 1239 ரூபா. இப்போ நம்ம பார்த்துட்ருக்குது ஹோட்டலில் வந்து சட்னியெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அந்த பாத்திரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 2, அதுக்கப்புறம் 3 இந்த மாதிரியான சைஸில் வந்து வச்சுருக்காங்க. 4 கூட இருந்தது. ரொம்பவே வெயிட்டாக இருந்தது இந்த பாத்திரம் எல்லாமே. இதோட விலை பார்த்தீங்கன்னா 638 ரூபா. இது பார்த்தீங்கன்னா குழம்பு ஊற்றுறதுக்கு, சட்னி வைக்கிறதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து லென்த்தாக இருந்தது இந்த பாத்திரம். இதிலே உங்களுக்கு 2, 3 அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்து பார்க்குறது தண்ணி ஊற்றி வைக்கிறதுலே உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது வந்து 399 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருந்தது. இதில் வந்து 2-3 மாடல் வச்சுருக்காங்க பாருங்கள்.
அடுத்து அந்த பெரிய பாத்திரத்துக்கான சைஸில் இருக்கக்கூடிய அலுமினிய தட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் ஆரம்பித்து பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. எந்த பாத்திரம் நம்ம எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான மூடி எல்லாமே இங்கே கிடைக்கிது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 145 ரூபா. குவாலிட்டி வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ரொம்பவே நல்லா இருந்தது. 66 ரூபாயிலேயே ஆரம்பிக்குது இந்த தட்டுகளோட விலை. அடுத்து பார்க்குற இந்த ஜாடி பார்த்தீங்கன்னா வித் லிட்டோடு சேர்ந்து இருந்தது. ஸோ இதிலே உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான மூடி போட்ட கேன் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குழிப்பணியார சட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதிலே உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமான குழிப்பணியார சட்டி வந்து இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்க தட்டு பார்த்திங்கன்னா 66 ரூபா. இது பாருங்கள், மினி இட்லி தட்டு வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. 147 ரூபாய் இதோட விலை. ஸோ ஹோட்டலுக்கெல்லாம் இது வந்து தேவையாக இருக்கும். அடுத்தது இந்த மாதிரியான ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய இட்லி தட்டு கூட இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா 345 ரூபா. இதிலே உங்களுக்கு ஷேப் வந்து வேறு வேறு ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஹார்ட் ஷேப்லேயே உங்களுக்கு இட்லி தட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது 3190 ரூபாய்க்கு இட்லி குண்டான் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இட்லி பாத்திரம். ஸோ பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. 15,296 ரூபா. அந்த விலையில கூட இங்கே வந்து பெரிய சைஸில் வந்து இருந்தது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா மிக்சி, பெரிய ஒரு ஜாரில் வந்து ஒரே ஒரு ஜார் இருக்கிற மாதிரியான மிக்சி வந்து இருந்தது அங்கே. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய் கிட்ட இருந்தது. அடுத்தது நம்ம பார்க்கறது பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிரைண்டர் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதிலே பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்து பிடி கொடுத்துருந்தாங்க. சிலதில் பார்த்தீங்கன்னா உட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு தேவையான ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு தேவையான பாத்திரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதிலே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருந்தது. இந்த மாதிரியான ஸ்டவ் எல்லாமே கூட வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா சில்வராக இருக்கட்டும், இரும்பாக இருக்கட்டும், நிறைய வந்து வச்சுருக்காங்க.
அடுத்தது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரே மாதிரி இருக்கக்கூடிய இட்லி தட்டு தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். 1859 ரூபாய் இதோட விலை. இதிலே பார்த்தீங்கன்னா எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரியான விலையில வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த இட்லி தட்டு எத்தனை தட்டு வந்து அதிகமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரேஞ்சில் வச்சுருக்காங்க. சைஸும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருந்தது. 3425 ரூபாய் இதோட விலை. அடுத்தது பார்க்குறது பெரிய பெரிய தூக்கு வெரைட்டி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 960 ரூபாய் இந்த தூக்கோட விலை. இதுலேயும் உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கேரியர் வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. 4 அடுக்கு, 5 அடுக்கு, 7 அடுக்கு அந்த மாதிரியான அடுக்குக்கு தகுந்த மாதிரியான விலையில வந்து வச்சுருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பால் பண்ணைக்கு தேவையான பொருட்கள் கூட இங்கே இருந்தது. இந்த மாதிரியான பெரிய பெரிய கேன் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸில் வந்து அரிசி போட்டு வைக்கிற ட்ரம் தான் இங்கே வந்து இருந்தது. இது பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கிறதுக்கு தேவையான அன்னை கூட வந்து உங்களுக்கு வந்து ஜல்லடை மாதிரியான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. 1462 ரூபாய். இதுவும் உங்களுக்கு நிறைய சைஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த அலுமினிய கடாய் நம்ம வீட்டுக்கும் இந்த மாதிரியான அலுமினிய கடாய் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் இதெல்லாம். ஸோ நல்ல யூஸ்ஃபுல்லான கடாய் தான் இது எல்லாமே. 480 ரூபா, 1240 ரூபா இதோட விலை. ஸோ பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருந்தது. ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் இந்த கடாய் வந்து நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரேஸ் கூட இங்கே வந்து இருந்தது. சில்வராக இருக்கட்டும், அலுமினியமாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஃபே சிஸ்டத்துக்கு தேவையான இந்த மாதிரி பாத்திரங்கள் கூட வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி கடாய் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. 60 ரூபாய், 70 ரூபாய்க்கு இந்த மாதிரியான கடாய் கிடைக்கிது. ஸோ பார்த்தீங்கன்னா காப்பரில் வந்து பாட்டம் கொடுத்துருந்தாங்க சில இதில், அந்த மாதிரியான டிசைன் கூட இருந்தது. இது எல்லாமே பெரிய பெரிய சைஸ் உண்டியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழம்பு ஊற்றுற கரண்டி பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான இடிக்கி, அதுக்கப்புறம் வந்து பூரி எடுக்கிறது, இட்லி எடுக்கிறது, அப்பளம் எடுக்கிறதுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு டிசைனில் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே இருந்தது இந்த கடையில். உங்களுக்கு வீட்டுக்கு என்ன பொருள் வாங்கினாலும் இந்த கடைக்கு நீங்கள் போங்க.
அடுத்து வந்து டெலிவரி பற்றி பார்க்கலாம். அதாவது இங்கே வந்து வாங்குகிற பொருட்களுக்கு 25,000 ரூபாய்க்கு மேலே நம்ம வாங்கினா 20 கிலோமீட்டர் வரைக்கும் இவங்க வந்து ஃப்ரீயாக வந்து டெலிவரி பண்ணுறாங்க. 50,000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா 40 கிலோமீட்டர், 1,00,000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா 70 கிலோமீட்டர், 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்கினா 100 கிலோமீட்டர் வரைக்கும் இவங்க வந்து ஃப்ரீயாகவே நமக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி வந்து பண்ணுறாங்க. ஃபுல் தமிழ்நாடு வரைக்கும் இவங்க வந்து டெலிவரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா மாடியில் வந்து ஏற்றுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் கட்டில் மாதிரியான பொருட்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரதுக்கும் நம்ம வந்து தனியாக வந்து சார்ஜ் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பொருட்களை வந்து வாங்குகிற அன்னையில இருந்து அடுத்த நாள் வரைக்கும் அவங்களே ஃப்ரீ டெலிவரி வந்து கொண்டு வந்து தராங்க. ஆனால் நம்ம ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணாலோ நம்ம ஒரு டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணாலோ அதுக்கு வந்து சார்ஜ் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய வந்து ரூல்ஸ் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வாங்கும்போது இது எல்லாமே கேட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணுற பொருளுக்கும் ஃப்ரீ டெலிவரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய வந்து ரூல்ஸ் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் பொருட்களை வாங்கும்போது அந்தந்த பொருளுக்கு தகுந்த மாதிரியான இதை வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.